திருமணமான நடிகர் பார்த்திபன் மகளை நடிகர் விஜய் நேரில் சந்திச்சு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் மகள் கீர்த்தனாவுக்கு திருமணமாச்சு. அவர் சினிமா பட தொகுப்பாளர் ஸ்ரீஹரி பிரசாந்த் மகனான அக்ஷய திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில திரையுலகமே திரண்டு வந்து வாழ்த்து தெரிவிச்சாங்க. ரஜினி, கமல், இளையராஜா, எஸ்பிபி, ஸ்டாலின், அன்புமணி ராமதாஸ்னு பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் விஜய் மட்டும் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க முடியல. காரணம், ஏஆர் முருகதாஸ் இயக்கி வரும் விஜய் அறுபத்தி ரெண்டு படம் ஷூட்டிங்கில் பிஸியாக இருந்தாராம். இதனால நடிகர் விஜய் திருமண நாள் அன்னைக்கு வர முடியல. ஆனால் திருமணம் முடிஞ்சதும் நேரில் வீட்டுக்கே போய் தன்னோட வாழ்த்துக்களை பூங்கொத்து கொடுத்து தெரிவிச்சிருக்காரு. அதுக்கான புகைப்படம் இப்போ இணையதளத்தில் வெளியாகியிருக்கு. நடிகர் விஜய் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவரோட இந்த செயலை பற்றி ஒரு ரசிகனாக அவங்க கருத்தை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.